ஸோ சென்ற வாரம் நாம மெய்வழி செந்தில்மணி அனந்தர் மாமா அவர்களுடைய வரலாறு நம்ம பார்த்துட்டு வரோம். தெய்வ அருள் அவர்கள் வேண்டி தொடங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் எம்பெருமான் அவர்கள் என்னை ஆட்கொண்ட கருணை விதம் பற்றி, எனது பூர்வீகமும் இளமை காலமும், அவர்கள் ஆசிரிய பணியை மேற்கொண்டது, ராஜகபீரத்தில் ஆண்டவர்களின் திவ்ய தரிசனை அவங்களுக்கு எப்படி கிடைச்சதுங்கிறது, அப்புறம் மரண பயம், அவங்க காஷாய தீட்சை பெற்றது, பஞ்சு போல் பறந்து போன உத்தியோக விவாதம், அவர்கள் உபதேசம் பெற்றது, சாலையில் தங்குவது, ஆபத்தில் ரட்சித்த தனிப்பெரும் கருணை, தாயின் மிக்காங் கருணை, தேகமடா செண்பகப்பூ வாசமுள்ளாள். இந்த சயனதவத்தில் தெய்வம் இருந்தபோது அவங்க இந்த துணியை நுகர்ந்து பார்க்குறாங்களே, அதெல்லாம் ஒரு தனிப்பெரும் செயல். நமக்கு இன்னைக்கு வந்து பிரத்யட்சமா அதை கண்டவர்கள் மட்டும் இல்லை, நுகர்ந்தவர்கள், குழந்தை போல் பழகும் ஆண்டவர்கள், ஆதிமூல ஆவியின் அவதாரமும் செய்யாமல் செய்த உதவியும், மெல்லிய மினுகிய பஞ்சினை போன்ற திருமேனியர், பணியில் சேர்க்க குடும்பத்தாரின் முயற்சி. இதெல்லாம் பார்த்துட்டோங்களா? இந்த பகுதி பார்த்துட்டோம். ஆண்டவர்களின் பெருந்தயவால் அக்காவின் அடக்கம், அதனுடைய தொடர்ச்சியாக உள் சபை வெளி சபை பற்றி தெய்வம் அவர்கள் அருள் செய்கிறாங்க. இன்னைக்கு அதுக்கு அடுத்த பகுதியை நம்ம பார்க்கலாம். கோட் பேண்டில் ஆண்டவர்கள். பெரிதொரு சமயம் ஒரு குளிர்காலம், காலை ஏழு மணி அளவில் ஆண்டவர்கள் பஞ்சகச்சம் கட்டினதுக்கு மேல் பேண்ட்டும் திருமேனியில் முழு கோட்டும் அணிந்து கொடிமரத்திற்கு மேற்கு பக்கம் மேற்கு பார்த்து கொண்டு தங்கள் திருக்கரத்தில் பிரம்பும் வைத்து நின்று கொண்டிருந்தார். அது சமயம் போஸ்ட் ஆபீஸில், அதாவது மூத்த காரியதர்சி மெய்வழி நட்சத்திரானந்தர் அண்ணா போஸ்ட் மாஸ்டராக பணியாற்றிய காலம், கொடிமரத்துக்கு நேராக கிழக்கு பார்த்த விடுதியில் போஸ்ட் ஆபீஸ் இயங்கிக் கொண்டிருந்தது. அவ்வலுவலகத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் நான் கிழக்கு பக்கம் தற்செயலாக திரும்பி பார்த்தேன். ஆண்டவர்கள் கம்பீரமாக நின்று கொண்டிருந்ததை கண்ணுற்று அண்ணாவிடம் தெரிவித்தேன். அவரும் திரும்பி ஆண்டவர்களின் கம்பீர தோற்றத்தைக் கண்டு ஆச்சரியத்துடன் இருவரும் ஆண்டவர்களை நோக்கி நடந்து அருகில் சென்றோம். அவர்கள் எங்களை பார்த்து புன்னகைத்தார்கள். அது நேரம் ஆண்டவர்கள் என்னை பார்த்து என்னடா என்று வேலை வாய்ப்பு பற்றி விசாரித்தார்கள்.
நானும் விரைவில் வேலைவாய்ப்பு வரக்கூடும் என கூறினேன். அதன் பின் ஆண்டவர்கள் ஆலயத்தை நோக்கி புறப்பட்டார்கள். நாங்களும் பின்தொடர்ந்தோம். ஆலயத்திற்கு சென்று ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு தங்கள் திருமேனியிலிருந்து பஞ்சகச்சத்திற்கு மேல் அணிந்திருந்த பேண்டை கழட்டினார்கள். உடனே அடியேன் அவர்கள் திருவுருவின் முன் மிக அருகில் மண்டியிட்டு அவர்களது திருமேனியிலிருந்த பேண்டை கழற்ற ஆரம்பித்தேன். பெருமான் அவர்களும் வாளாது இணக்கமாக இருந்தார்கள். நானும் பேண்டை கழட்டிய பின் ஆண்டவர்களே கோட்டை கழட்டினார்கள். பின் நானே கோட்டை வாங்கி பேண்டையும் கோட்டையும் மடிக்க ஆரம்பித்தேன். அதனை திருமாளிகையில் வைத்து விட்டு வந்தேன். அது நேரம் யாது செய்தார்களோ அறியேன். இத்தூள உலக நினைவு முழுமையாக வருவதற்கு பல மணி நேரம் ஆயிற்று என்பதை உணர்ந்தேன். நமக்கு தெரியாமலேயே அரூப வல்லமையினை வல்லமையினை உணரப்பெற்றேன். ஒரு தந்தையானவர் தன் மகனிடத்தில் உரிமையுடனும் பாசத்துடனும் இருப்பதைப் போல் இந்நிகழ்வானது ஆண்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் மீது உரிமையுடனும் பாசத்துடனும் இருப்பதை உணர்த்தியது. இதை உணர்ந்ததால் அவ்வப்போது அந்த அன்பேரும் குடி தம்பெருமான் எம்பெருமான் அவர்களை எண்ணி கண்ணீர் உகுப்பேன். அடுத்தது பலகைக்கல். ஒரு சமயம் ஆலயத்தில் உள்ள சத்திய மேடை அமைக்க நீள வாக்கில் உள்ள பலகை கற்களை ஒவ்வொன்றாக ஏற்றிக் கொண்டிருந்தோம். ஒரு சமயம் ஆலயத்தில் உள்ள சத்திய மேடை அமைக்க நீள வாக்கில் உள்ள பலகை கற்களை ஒவ்வொன்றாக ஏற்றிக் கொண்டிருந்தோம். இப்பணியின் பொறுப்பாக மெய்வழி தவச்சீல அனந்தர் என்கின்ற கட்டுமான பணி தெரிந்த மூத்தவருடன் திருப்பணி செய்த காலம். அது சமயம் ஓரிருவர்தாம் இருந்தோம். ஒரு பலகைக்கல்லை நாங்கள் மூன்று பேர் தோளில் சுமந்து சத்திய மேடையில் ஏற்ற முயற்சி செய்ய சற்று கடுமையாக இருந்தபடியால் தடுமாறி கொண்டிருந்தோம். அது சமயம் திருமாளிகையிலிருந்து ஆண்டவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள். எங்களது முயற்சியினை கவனித்த எம்பெருமானவர்கள் எங்கள் அருகில் வந்து வரிசையில் நின்று தங்களின் தோளினை கொடுத்து பிடிங்கடா என்றார்கள். அப்பலகைக்கல் எவ்வாறு ஏறிற்றோ இதுநாள் வரை நான் அறியேன். கருணையே வடிவான தெய்வம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் வருடம் ஒரு சமயம் பணி நிமித்தம் பள்ளி சென்று மாலை சற்று தாமதமாக வந்தேன். அன்று சம்பள நாள். அம்மாத ஊதியம் பெற்று விடுதியில் இருந்தேன். இரவு சுமார் எட்டு மணி அளவில் ஆண்டவர்களுக்கு காணிக்கை செலுத்த எண்ணி ஆலயத்திற்கு சென்றேன். ஆண்டவர்கள் ஆலயத்தின் முன் முகப்பில் மேற்கு ஓரம் ஆசனத்தில் வீற்றிருந்தார்கள். பனிக்காலம் தெற்கு ஓரம் உள்ள தட்டிகள் இறக்கி விடாமல் சுருட்டி மடக்கி விடப்பெற்று வழக்கம் போல் கட்டப்பட்டிருந்தது. பனிக்காலம் தெற்கு ஓரம் உள்ள தட்டிகள் இறக்கி விடாமல் சுருட்டி மடக்கிவிடப்பெற்று வழக்கம் போல் கட்டப்பட்டிருந்தது. ஆண்டவர்கள் அப்பணிக்காலத்தில் ஓரமாய் அமர்ந்திருந்தார்கள்.
நான் ஆலயத்திற்குள் சென்று காணிக்கை சமர்ப்பித்துவிட்டு ஆசனத்தின் ஓரமாய் கீழே உட்கார்ந்தேன். சிறிது நேரத்தில் பனிக்காற்று அடித்ததில் குளிரை உணர்ந்து ஓரமாய் சுருட்டி கிடந்து சுருட்டி கட்டி வைக்கப்பட்டிருந்த தட்டிகள் அனைத்தையும் இறக்கி விட்டேன். உடனே ஆண்டவர்கள் கப்பென்று இருக்குதடா என்றார்கள். அதுவரையிலும் குளிரில்தான் அமர்ந்திருந்தார்கள். நான் வந்தவுடனே தட்டிகளை இறக்கிவிடும்படி கட்டளையிடவில்லை. தங்கள் சௌகரியத்திற்கென்று தங்கள் மாணாக்கர்களை ஆணையிட்டதில்லை என்பதை உணரப்பெற்றேன். மேலும் ஆலயத்திலிருந்து திருமாளிகைக்கு புறப்படும் போதெல்லாம் சகோதரர்கள் குறிப்பறிந்து திருப்பாதி திருப்பாதுகையை திருமுன்பு எடுத்து வைத்துள்ள வைத்துள்ளதைத்தான் பார்த்திருக்கிறேன். ஒரு நாளும் தங்கள் மாணாக்கர்களை அவர்கள் கட்டளையிட்டதில்லை. தெய்வ ஆசான் தூளத்திருமேனி தாங்கி வந்ததா வந்தால் இவ்வாறுதான் இருப்பார்கள் என்பதை உணர்ந்தோம். கருணையே வடிவான தூள திருவுருவை இனிமேல் காண இயலாதே என அனைவரும் ஏங்குகிறோம். உள்ளும் புறம்பும் உன்னதையா. இது இவ்வாறு இருக்க ஆண்டவர்கள் வாக்கியம் ஒன்று உண்டு. அதாவது, தன் குற்றம் தெரியாதவன் தன் புகழுடம்பு தெரியாதவன் ஆகிவிடுவான். தன் குற்றத்தை தெரிந்து திருந்திக் கொள்ளல்தான் தன்னை தண்டித்துக் கொள்வது. நீ கைபோட நிற்கின்ற மெய் வீட்டிற்கு இதுவே அஸ்திவாரம். எமது மெய்வழி குலத்து மக்கள் ஆண் பெண் இருவருக்கும் வேண்டிய முதல் மந்திரம் இது. அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் அந்த இளமை பருவத்தில் தெய்வ மக்களிடம் சகோதர வாஞ்சையுடன் சற்று கோபத்துடன் நடந்து கொண்ட ஓரிரு சம்பவங்கள் என்னை உறுத்தி கொண்டே இருக்கும். மாற்றுவான் வேண்டி ஒரு நாள் காலை கடன்களை முடித்த பின் நன்னம்பிக்கை வைப்பு என்னும் பாவ விமோச்சன திருமந்திரம் ஓதி மனதிற்கு ஆறுதல் அடைந்தேன். அதன் பின் ஆலயத்திற்கு சென்று தெய்வ தரிசனைக்கு வேண்டி ஆலயத்திற்குள் நுழைந்தேன். ஆலயத்தில் மேற்கு நோக்கி ஆண்டவர்கள் ஆசனத்தில் அமர்ந்திருந்தார்கள். சகோதரர்கள் ஆண்டவர்களின் முன் முன்பு அமர்ந்து அவர்கள் திருவாக்கியம் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். அடியேன் ஆலயத்திற்குள் நுழைந்தேன். ஆண்டவர்கள் அது நேரம் திரும்பி என்னை கவனித்தார்கள். புரியாது திருமுன்பு ஓரமாய் அமர்ந்தேன். நிகழ்வு முடிந்து விடுதிக்கு சென்ற பின் ஆண்டவர்களின் திருவருட் பார்வை விபரம் புரியலானேன். அதாவது, மனுவை ஈசனாக்குகின்ற திருச்சந்நிதியில் உனக்கு மூன்று பத்தியம் வேண்டும். அவர்களிடத்தில் சத்தியமே பேசுதல், குயுக்தி எண்ணம் வராதிருத்தல், பரிசுத்த ஒழுக்கத்தோடு நடந்து கொள்ளுதல். இம்மூன்றையும் சதா ஜாக்கிரதையாக கைப்பற்று காப்பாற்றுகிற நீ குரு சந்நிதியில் வந்தால் வாடை திமிர் கொண்ட ஒரு பனிக்காற்று அவர்களின் இருபுருவ மையத்தில் அடிக்கும். இல்லாவிட்டால் அனல் காற்றடிக்கும். அப்படி அனல் தட்டினால் அது ஏன் என்று கவனித்து அதை நீக்கவே பார்ப்பார்கள் என்ற வாக்கியம் ஞாபகத்திற்கு வரப்பெற்றேன். நான் பாவ மன்னிப்பு ஓதினதை ஆண்டவர்கள் அறிந்திருக்கக்கூடும் என எண்ணினேன். உள்ளும் புறம்பெல்லாம் உன்னதையா என்பதின் உண்மையை நான் உணரலானேன்.
தியானம் கலைந்து எளியனுக்காக இறங்கிய தெய்வம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஊரிலிருந்து புறப்பட்டு மதுரை வந்து அதன்பின் புதுகை வந்து சாலைக்கு வந்து சேர மாலை ஆயிற்று. அதன்பின் தரிசனைக்கு பழம் புஷ்பத்துடன் ஆலயம் நோக்கி சென்றேன். அது நேரம் ஆண்டவர்கள் ஆலயத்தின் முன்முகப்பில் கிழக்கு ஓரம் ஆசனத்தில் அமர்ந்து தியானத்தில் இருந்தார்கள். நான் தீர்த்தம் போட்டுக்கொண்டு ஆண்டவர்களின் தரிசனைக்கு திருமுன்பு செல்ல எண்ணினேன். ஆண்டவர்கள் தியானத்தில் இருப்பதைக் கண்டு பகவான் அவர்கள் தியானத்தில் உள்ளார்கள் என நினைவு நினைக்கின்றது. உடனே ஆண்டவர்கள் தியானம் கலைந்து என் பக்கம் திரும்பி தங்கள் அருட்பார்வையினை செலுத்தினார்கள். அடியேன் அவர்கள் திருமுன்பு சென்று பிரசாத தாம்பாளத்தினை வைத்து நின்றேன். ஆண்டவர்களும் உடனே பிரசாதம் எடுத்துக் கொடுத்தார்கள். சிறிது நேரம் கழித்து நாம் நினைத்தவுடன் திருவுள்ளம் திரும்பியதை எண்ணி ஆச்சரியமுற்றேன். பிரசாதம். ஒரு சமயம் காலை சுமார் பத்து மணி அளவில் ஆலயத்தில் அடியேனும் ஒரு மூத்த சகோதரர் ஓய்வு பெற்ற தாசில்தார் இருவர் மட்டும் ஆலயத்தில் ஆண்டவர்களின் திருமுன்பு தனித்தனியாக ஓரமாய் அமர்ந்திருந்தோம். அது சமயம் ஒரு பிறவியர் தெய்வ தரிசனிக்கு வந்திருந்தார். ஆண்டவர்களும் வந்திருந்தவருக்கு பிரசாதம் எடுத்து கொடுத்த பின் எங்கள் இருவரில் மூத்த சகோதரரை பார்த்து பிரசாதம் அளிக்க அழைத்தார்கள். அச்சகோதரர் சற்று கவனிக்காது வாழாது இருந்தார். உடனே அடியேன் அச்சகோதரரை அழைத்து, அண்ணா, தெய்வம் அவர்கள் அழைக்கின்றார்கள் என்றேன். உடனே அவரும் எழுந்து சென்று பிரசாதம் பெற்றுக்கொண்டார். அது நேரம் அடியேன் மனதில், அவர் வயதானவர், தெய்வம் அவர்கள் அழைத்து பிரசாதம் அளிக்கிறார்கள், நியாயமே என எண்ணி தயக்கத்துடன் அமர்ந்திருந்தேன். ஆண்டவர்கள் அவருக்கு பிரசாதம் அளித்துவிட்டு அடியேனை பார்த்து எனது தயக்கத்தை அறிந்து, நீயும் வாடா என்ற குறிப்பினை தங்கள் திருமேனி அசைவினை கொண்டு காட்டினார்கள். உடனே திருமுன்பு சென்று பிரசாதம் பெற்றுக்கொண்டேன். அதன் பின் விடுதிக்கு வந்த பின் அத்திருவுள்ளம் முதலில் அடியேன் வேலையின்றி உள்ளேனே, சாப்பிட்டானோ இல்லையோ என இறங்கி பிரசாதம் கொடுப்பது போல் காட்டி அடியேனை அழைத்துள்ளார்கள் என என் மனதிற்கு தோன்றியது. இதனை எண்ணி இதுநாள் வரை மனம் உருகுகிறேன். தெய்வ சந்நிதியில் பைபிள் வாசிப்பு. முழுமையாக சாலைவாசியாக இருந்த காலத்தில் ஆண்டவர்கள் ஆலயத்தில் மதியம் இரண்டரை மணிக்கு மேல் பைபிள் ஒரு பகுதியை பைபிளின் ஒரு பகுதியை தொடர்ச்சியாக ஓரிரு நாள் படிக்கும்படி பணித்தார்கள். அவ்வாறே தொடர்ந்து ஒரு மாதம் வாசித்த ஞாபகம். ஆண்டவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள் மற்றும் மூத்த சகோதரர்கள் இருவர் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். அதில் ஒருவர் மெய்வழி துழாய் அனந்தர், அதாவது ஓய்வு பெற்ற தாசில்தார். மற்றொருவர் மெய்வழி வல்லப அனந்தர், மதுரை. இருவரும் சற்று வயதானவர்கள். இடையிடையே ஆண்டவர்கள் பைபிளில் ஒரு சில வாக்கியங்களுக்கு விளக்கம் அளிப்பார்கள். பைபிள் வாசிக்கும் சமயம் நிதானமாக தெளிவாக வாசிக்கும் பழக்கத்தினை ஏற்படுத்தி கொண்டேன். மூத்த சகோதரர் மெய்வழி வல்லபானந்தர் அவர்கள் என்னை பார்த்து ஓர் நாள், நீ வாசிக்கிறது மிக தெளிவாக அழகாக உள்ளது என்றார். அதனை கேட்டு அகமகிழ்ந்தேன். ஏனெனில் தேவபிரானவர்கள் கேட்க வாசிக்கிறோம், எவ்வாறு இருக்குமோ என சற்று அச்சத்துடன் இருப்பேன். அந்த அச்சம் போய் அடுத்து மிக தெளிவாக வாசிக்க ஆரம்பித்தேன்.
இவ்வாறாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று வரை தனித்து சமையல் செய்து சாப்பிட்டுக் கொண்டு வாழ்ந்த காலம். தேவபிரானவர்கள் தங்கள் மக்களை அன்பாலும் அன்பான கண்டிப்பாலும் வளர்த்த கருணையை காண முடிந்தது. நீதி திருமணம். மெய்வழி ராமசாமி உடையார், மெய்வழி சிவசுந்தரி அனந்தகி அவர்களின் மகள் மெய்வழி பாக்கியத்திற்கும் எனக்கும் சாலையம்பதியில் ஒன்பது ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நீதி திருமணம் நிகழ்ந்தேறியது. அது சமயம் எங்களுடன் சேர்த்து தெய்வ திருக்குமாரர்கள் உட்பட முப்பத்தி ரெண்டு பேர்களுக்கு நீதி திருமணம் ஆண்டவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு நடந்தது. எங்களுக்கு இரு குழந்தைகள் பிறந்தன. மகள் சாலை பொன்னம்மா, மகன் சாலை நன்னிலவேந்தன் ஆகியோர். ஆசிரிய பணியும் பணி ஓய்வும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பின் அரசு பள்ளியில் ஆசிரிய பணி கிடைக்கப்பெற்றேன். முதன் முதலாக விராலிமலையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பள்ளிக்கு பேருந்தில் சென்று வந்தேன். சைக்கிளில் சென்று வந்தால் அந்த பேருந்து கட்டணமும் மிச்சமாகும் அல்லவா என்று ஒரு முறை தேவபிரானவர்கள் உளவு கூறி அருளினார்கள். திருச்சி மாவட்டத்திலிருந்து புதுகை மாவட்டத்தில் அன்னவாசல் மேல்நிலைப் பள்ளியில் பணி மாறுதல் கிடைக்கப்பெற்று தொடர்ந்து பதினேழு ஆண்டுகள் அப்பள்ளியிலேயே பணியாற்றினேன். இவ்விடைப்பட்ட காலம் நம் பெருமானவர்கள் தங்கள் திருமேனியை மாற்றிக்கொண்டு பெருந்தவத்தில் எழுந்தருளிய காலம். இறுதி பத்து ஆண்டுகள் புதுகை அரசு மேல்நிலைப் பள்ளியில் எனது ஆசிரிய பணியினை முடித்து இரண்டாயிரத்தி ஒன்னில் ஓய்வு பெற்றேன். சில காலம் புதுகையில் இருந்து பின் மீண்டும் சாலையம்பதிக்கு எம்பெருமானவர்கள் அழைத்துக் கொண்டார்கள். யாவும் தெய்வ சித்தம். என் நீதியின் தேவனே, நான் கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும். நெருக்கத்தில் இருந்த எனக்கு விசாலம் உண்டாக்கி நீர் எனக்கு இரங்கி என் விண்ணப்ப என் விண்ணப்பத்தை கேட்டருளும். பைபிள் சங்கீதம் நாலு ஒன்று. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே உள்ளத்தை இன்புறுத்துகிறது. மகிழ்வையும் எக்களிப்பையும் நீடிய ஆயுளையும் வழங்குகிறது. ஆண்டவரிடம் அச்சம் கொள்வோரது முடிவு, அதாவது அடக்கம், மகிழ்ச்சிக்கு உரியதாய் அமையும். அவர்கள் ஜீவ பயண நாளில் ஆசி பெறுவார்கள். ஆண்டவரிடத்தில் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் தொடக்கம். அது இறைப்பற்றுள்ளோருக்கு தாய் வயிற்றிலிருக்கும் பொழுதே வழங்கப்பெறுகிறது. ஆண்டவர்களிடம் அச்சம் கொள்ளுதலே ஞானத்தின் நிறைவு. அது தன் கனிகளால் மனிதருக்கு களிப்பூட்டுகிறது. அது அவர்களின் இல்லம் முழுவதையும் விரும்பத்தக்க நலன்களால் நிரப்பப்படும். ஆண்டவர்களிடம் கொள்ளும் அச்சம் ஞானத்தின் மணிமுடி. அது அமைதியை பொழிந்து உடல் நலனை கொழிக்கச் செய்கிறது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் பாவங்களை விரட்டி விடுகிறது. அது அச்சம் இருக்கும்போது சினத்தையெல்லாம் அகற்றி விடுகிறது.
ஞானத்தின் கருவூலங்களின் அறிவார் அறிவார்ந்த பொன்மொழிகள் உண்டு. ஞானத்தின் கருவு கருவூலங்களின் அறிவார்ந்த பொன்மொழிகள் உண்டு. ஞானத்தை நீ அடைய விரும்பினால் கட்டளைகளை கடைபிடி. அப்போது ஆண்டவர்களே உனக்கு ஞானத்தை வாரி வழங்குவார்கள். சீராக்கின் ஞானம். உண்மை யாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இறையச்சம். திருக்குறள். உண்மை யாதெனில் வழித்துணை சாதனங்களில் எல்லாம் மிக மேலானது இறை அச்சம். அடுத்தது, பக்தனுடைய பலம் எதில் உள்ளது? அவன் இறைவனின் குழந்தை. ஆதலால் பக்தியால் பெருகும் அவனது கண்ணீரே அவனுக்கு பலமான ஆயுதமாம். பக்தனுடைய பலம் எதில் உள்ளது? அவன் இறைவனின் குழந்தை. ஆதலால் பக்தியால் பெருகும் அவனது கண்ணீரே அவனுக்கு பலமான ஆயுதமாம். இறைவனது நாமத்தை கேட்ட மாத்திரத்தில் எவனுக்கு மயிர்கூச்சல் எடுத்து கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருகுமோ அதுவே அவனுக்கு கடைசி பிறவியாம் என்று இது ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்களுடைய பொன்மொழி அல்லவா. வாழ்பவன் நான் அல்ல, என்னில் வாழ்பவர் கர்த்தர். குரு வாழ்க, குருவே துணை. என்று இன்னைக்கு மாமா அவர்களுடைய வரலாறு. போன வாரம் நம்ம தொடங்கணும் முதல் பகுதி, இன்னைக்கு இரண்டாவது பகுதி நிறைவாயிருக்கு. புகழும் திரு கைலை குல பாடல் பாடி நிறைவு பண்ணலாம்.